கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
Bakthi Cafe நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ALP ஜோதிடர் ஜோதிட ஆசிரியர் Dr.சாந்திதேவி rajeshkumar. நம்ம அந்த குருவுடைய அதிசாரத்தை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய வாழ்க்கையில் நிறைய பயிற்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இந்த குருவுக்கும் மட்டும் ரொம்ப பிரத்யேகமான ஒரு பயிற்சி எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நிறையவே இருக்குது. அவர் வக்ரமான என்ன பலன், அதிசாரமான என்ன பலன், பயிற்சியான என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி நிறையவே அந்த குருவை பற்றி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கேள்விகளே இந்த குரு அதிசாரம் என்ன பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் நிறைய கேள்விகள் மக்கள் கேட்டுட்ருக்காங்க. அந்த அதிசாரத்தை பற்றி தான் பார்க்குறோம். ரிஷபம், இந்த ரிஷபம்ங்கிறத நீங்கள் ராசியாக வேணாலும் எடுத்துக்கோங்க அல்லது லக்னமாக வேணாலும் எடுத்துக்கோங்க. நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு ஜோதிட முறை, நான் வந்து அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஒரு ஜோதிட முறையில் தான் பலன்களை பார்த்துட்ருக்கேன். லக்னம் வயதுக்குரிய லக்னம் அப்படிங்கிறது மாறும். இன்றைக்கி உங்களுக்கு ரிஷப லக்னமாக இருக்குது அப்படின்னா இந்த குருவுடைய அதிசாரம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா நிறைய எத்தனையோ கிரக பயிற்சிகள் இருந்தாலும் இந்த குறுகிய கால கிரகங்கள்லாம் ஒரு மாதத்தில் ஒரு கிரகம் பயிற்சி ஆகுது, 1.5 மாதத்தில் மாறுது, 2.25 நாளில் மாறுது, 2.5 வருஷத்தில் சனி பகவான் மாறுறாரு, 1.5 வருஷத்தில் ராகுகேது பயிற்சி ஆகுது, அந்த ஒரு வருஷத்தில் குரு பயிற்சி ஆகுது. இந்த லாங் டைமாக ட்ராவல் பண்ணக்கூடிய கிரகங்களை தான் நம்ம அதிகமாக முக்கியத்துவம் எடுத்து நம்ம பார்த்துக்கிறோம். அப்படி லாங் டைமில் ஒரு வருஷத்துக்கு ஒரு குரு பகவான் ஒரு ராசி கட்டத்துக்கு மாறுவார் அப்படின்னு இருந்தாலும் சில நேரங்களில் அது அவங்களுடைய அந்த சுழற்சி அப்படிங்கிறது அதிவேகமாக சுழலும். அப்படி அதிவேகமாக சுழலும் போது அவர் அடுத்த ராசிக்குள்ளே போயிடுறாரு அப்படிங்கிற மாதிரி இந்த அதிசாரம் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க நம்ம முன்னோர்கள். இப்போ அது என்ன வேகமாக போயிட்டு அந்த அந்த கடகத்துக்குள்ளே மாறிட்டு திரும்ப மறுபடியும் பக்ரமாகி மறுபடியும் மிதுன ராசிக்குள்ளே வரக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது இருக்குது. இது ஒரு ரொம்ப குறைவான ஒரு நாட்கள் மட்டும்தான். அக்டோபர் 18 ஆரம்பித்து டிசம்பர் மாதம் முதல் வாரத்திலேயே 3-4 தினங்கள்லேயே அது மாறிடுறாரு. அப்போ இந்த அதிசாரம் ரிஷபத்திற்கு எப்படி இருக்குது? பொதுவாக இதுவரையும் நம்ம ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை ஜெயிப்பதற்கு சில ஐடியாக்கள்லாம் திட்டமிடல்கள்லாம் போட்டு வச்சுருப்போம். அந்த திட்டமிடல்களை நோக்கி தான் நம்ம இப்போவும் முயற்சி பண்ண போகிறோம். முயற்சி மட்டும்தான் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறோம். அப்போ இந்த காலகட்டங்கள் இந்த முயற்சி அப்படிங்கிறது மூன்றாம் இடத்திற்கு கடகத்துக்குள்ள அதிசாரமாகக்கூடிய இந்த குரு இந்த ரிஷபத்தை பொறுத்தளவில் இதுவரையும் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா இப்போ நம்மளுடைய முயற்சியை அதிவேகமாக நம்ம செயல்படுத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு அளவில் இந்த குரு பகவான் இயக்குறார்.
சரி, குடும்பத்தை பொறுத்தளவில் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள், நல்ல செலவுகள், இல்லை நல்ல அவங்களுடைய குடும்பத்தில் யாருக்காவது திருமணம் ஆக வேண்டியது இருக்குன்னா அவங்களுக்கு சுபகாரியங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, இந்த காது குத்து, இந்த சீர் செய்கிறது, இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படிங்கிறது குடும்பத்துக்கு பூர்த்தியாகும். படிப்பு, இந்த நேரத்தில் நீங்கள் ஏதாவது படிக்கிறீங்க, படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்? படிப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க, எதிர்பார்த்த மார்க்கு கல்வியில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இன்னும் நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இதில். நீங்கள் இப்போ போட்டித் தேர்வு ஏதாவது எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த போட்டித் தேர்வு எழுதுறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மைண்டில் ஒரு டிஸ்டர்ப் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒழுங்காக எழுதிருவோமா, நம்ம படித்ததெல்லாம் வந்துடுமா அப்படிங்கிற ஒரு டிஸ்டர்ப் இருந்துக்கிட்டே இருக்கும். அரசியல் சார்ந்த நிகழ்வுக்குள்ளே இந்த நேரம் தயவு செஞ்சு ரொம்ப டீப்பாலாம் இறங்கிடாதீங்க, கொஞ்சம் ஸ்லோவாகவே இருக்கட்டும். இடம், வீடு, சொத்து சம்பந்தமான நிகழ்வுகள் உங்களுக்கு ஏதாவது வாங்கணும்னு இருக்குன்னா தாராளமாக அதுக்கான செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரம் தான் இது. புதுசாக வாங்குகிற ஐடியாவெலாம் இல்லைங்க, பரவாயில்லைங்க, இருக்கிற வண்டியை கொஞ்சம் சர்வீஸ்க்கு விட்டாவது வாங்கி வச்சுக்கோங்க. இல்லை வீட்டில் ஏதாவது செலவுகள் பண்ண வேண்டியது இருக்குது, ஏதாவது பைப் லைன் மாற்ற வேண்டியது இருக்குது, இல்லை எலக்ட்ரிக் ஒயரிங் மாற்ற வேண்டியது இருக்குன்னா அதை தயவு செஞ்சு மாற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த அதிசாரத்தில் இந்த நாலாவது பாவம் தொடர்பான வீட்டில் ஏதாவது ஒரு இஷ்யூ, இப்போ ஏன்னா மழைக்காலம் வேறு ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, அதனால் ஏற்படக்கூடிய சில சங்கடங்களும் இந்த ரிஷபலகனமாக இருந்தால் அவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, குழந்தைகள் சார்ந்த நிகழ்வுகள், குழந்தைகளால் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குது. குழந்தை பாக்கியத்துக்காக நான் ட்ரீட்மெண்ட் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இப்போ சூப்பரான ஒரு டைம் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதனால் தாராளமாக குழந்தைகளுக்காக நீங்கள் ஏதாவது பண்ணணும், இல்லை குழந்தைகளுக்கு நான் ஏதாவது ட்ரீட்மெண்ட் குழந்தை வரத்துக்காக பண்ணணுன்னாலும் அதற்கு இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு உகந்த நேரமாகவே இருக்குது. கடனை பொறுத்தளவில் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. கடனை நீங்கள் அப்ளிகேஷன் போட்டாலே அது ஒரு பெரிய தலைவலியாக தான் இருக்கும். இந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வா, அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வான்னு நம்மளை லோ லோ லோன்னு அலைய வச்சுருவாங்க. அதனால் இந்த காலகட்டங்கள், இந்த அதிசார காலகட்டங்களில் கொஞ்சம் ரொம்ப அமைதியாக போகிறது தான் நல்லது. அவங்களா கூப்பிட்டு கொடுக்குறாங்களா பரவாயில்ல, அது தேவையா அப்படிங்கிறத மட்டும் யோசித்து நீங்கள் கடன் வாங்குறத பற்றி யோசிங்க. கல்யாணத்திற்காக காத்துக்கிறவங்களுக்கு இந்த நேரம் திருமணத்திற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை துணை, இப்போ லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க, கல்யாணம் பண்ணணும், எப்போ பண்ணலாம், இந்த அதிசாரத்தில் பண்ணலாமா, தாராளமாக பண்ணலாம். திடீர்னு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். அவங்களுக்கு பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இந்த நேரத்தில் ஏதாவது சில அவஸ்தைகளை தரும்னு சொல்லியிருக்கு, அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அப்பாவுடைய ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது அப்பாவுக்கு இந்த காலகட்டங்கள் நன்மைகளை தரக்கூடிய ஒரு வாய்ப்புலேயே இருக்குது. அப்பாவை பொறுத்தளவில் ஒன்றும் பெரிய இஷ்யூலாம் எதுவும் கிடையாது. அப்பாவால் சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, தொழில் சார்ந்த நிகழ்வுக்கு இது எப்படி இருக்கும் அப்படின்னா, தொழிலை பொறுத்தளவில் இந்த ரிஷபத்திற்கு தொழிலுக்கு இது ஏற்ற காலகட்டங்கள் இல்லை. ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க, இல்லை ஏதாவது அக்ரிமெண்ட்டில் சைன் போட வேண்டியது இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு இப்போ வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. இப்போ மகிழ்ச்சியாக ஏதாவது ஒரு சுற்றுலா போகணும், ஒரு டூர் போகணும், குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான நேரம் இப்போ சூப்பராக இருக்குங்க. அதுக்காக நீங்கள் ஏதாவது திட்டமிடல் வச்சுருக்கீங்கன்னா அதை தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த ஆசைப்பட்ட விஷயங்களை இப்போ அனுபவிக்கிறதுக்கான ஒரு நேரம் அப்படிங்கிறத கூட நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அடுத்து உங்களுடைய தூக்கம், அலைச்சல் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் அலைச்சலுக்கு உரிய ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் தூக்கமின்மையால் கொஞ்சம் அவஸ்தைகளும் ஏற்படும்னு சொல்லியிருக்கு. அதை மட்டும் நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. இந்த ரிஷபத்தை பொறுத்தளவில் ஓவரால் உங்களுடைய முயற்சி, அந்த முயற்சியில் இன்னும் கொஞ்சம் தீவிரத்தன்மை அப்படிங்கிறது இப்போ எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. அதை பயன்படுத்திக்கோங்க. இன்னமும் நான் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறணும் அப்படின்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உங்கள் பக்கத்தில் இருக்க அம்மன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு மட்டும் போயிட்டு வாங்க. அங்கே நவகிரகம் இருக்குன்னா அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானுக்கு கொண்டை கடலையை நெய்வேத்தியமாக வச்சு, தயவு செஞ்சு அதை ஊசி போட்டு மாலையை கோர்த்தெல்லாம் பண்ண வேண்டாம். அதை நெய்வேத்தியமாக வச்சு சுவாமிக்கு படைச்சிட்டு நீங்கள் அங்கே உள்ளவங்களுக்கு பிரசாதமாக கொடுங்க. அதுவே போதுமானது. உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கிடைக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.